மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
இருபத்தோரு தியாகிகளுக்கு மணிமண்டபம் திறந்து வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin.
இருபத்தோரு தியாகிகளுடைய மணிமண்டபம் கட்டுவதை விடவும் இருபத்தோரு தியாகிகள் எதற்காக இறந்தார்கள் அப்படின்றது ஒரு காரணம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி நடந்த ஒரு வார கால சாலை மறியல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் வந்து சமூக நீதி தியாகிகள். இன்றைக்கி வந்து சமூக நீதி தியாகின்றாங்க. அன்றைக்கி திமுக வந்து இவங்கெல்லாம் மரம் வெட்டின்னு சொன்னாங்க.
இருபத்தொரு தியாகிகள் சுட்டு கொல்லப்பட்டது ஒரு ஆட்சி. நாங்கள் வந்து அவங்களுக்கு உரிய இடம் அளிக்கிறோம், உரிய மரியாதை அளிக்கிறோம் தானே சொல்றாரு.
எப்போ எப்போ அளிக்கிறாங்க? எத்தனை வருஷம் கழிச்சு? இத்தனை வருஷம் எப்போ ஆட்சியில் இருந்தாங்க? எண்பத்தொம்போதுலேயே ஆட்சியில் இருந்தார் கலைஞர் அவர்கள். ஏன் அப்போ செய்யலை?
அவங்க வீடுகளுக்கான நிதி உதவிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிரு.
இல்லை, மணி மணிமண்டபம் மணிமண்டபம் கட்டினது அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை, மருத்துவர் ஐயா அவர்களோட கோரிக்கை இல்லை.
எஸ் எஸ் எஸ்
இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், திருப்பியும் கேட்குறேன். திமுகவோ இல்லது தமிழகத்தில் ஆண்ட இதுக்கு முன்னாடி ஆண்ட எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த வித போராட்டமும் இல்லாமல் கோரிக்கையும் இல்லாமல் ஏதாவது செஞ்சுருக்காங்களா?
இருபது முப்பது வருஷத்துல எவ்வளவு முறை கூட்டணியில இருந்தோம். நம்ம கூட்டணியில இருந்த ஆட்சிகள்லாம் இருந்துச்சு. அப்போ கூட மணிமண்டபம் அமைக்கப்படலையே, இப்பதானே அமைக்கப்படுது. அப்ப நாங்க கொடுத்த வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றுறோம்னு MK Stalin மார்த்தட்டிக்கிறது சரியாகுதுல்ல?
சரி, சூப்பர். இந்த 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 விழாவில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த நாளை வந்து என்னுடைய அரசியல் வாழ்வில் மிக முக்கியமான நாளாக நான் கருதுகிறேன். இந்த இடத்துல தான் நான் வந்து கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நான் வந்து மணிமண்டபம் கட்டுறேன்னு சொன்னேன், அதை இன்றைக்கி நான் கட்டி வச்சிருக்கேன்றாங்க. அதே விக்கிரவாண்டியில் தான் இடைத்தேர்தலில் என்ன கோரிக்கை வச்சு என்ன என்ன மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு? பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தனியாக கொடுப்பேன்னு சொன்னார்ல. அப்போ அவருக்கான சாதனை நா சாதனை நாள் எங்களுக்கு வேதனை நாளா?
வாழ்நாள் முழுக்க நான் எண்ணி எண்ணி பெருமைப்படக்கூடிய நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு.
மணிமண்டபம் தேவை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் இதை எவ்வளோ லேட்டாக செய்கிறீங்க? இன்னொன்று, நீங்கள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்களா? எதற்காக அந்த தியாகிகள் உயிர் நீத்தார்கள்?
அவங்க உயிரை பறிச்சது யாரு? அந்த போராட்டத்துக்கு எதிரா உயிரை பறிச்சது யாரு?
நான் கேட்கறது சரி, நீங்கள் நீங்கள் அதை பறிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. சரி, நீங்கள் என்ன செய்யணும் அதுக்கு?
இல்ல சார், பறிச்சது யாரு?
நீங்கள் ஃபஸ்ட்டு நான் அதுக்குள்ள நான் நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
நம்ம அதை அட்ரஸ் பண்ணாம இப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு நியாயம் சேர்க்கிறவங்கள நம்ம
நீங்கள் ஏதோ ஒரு நியாயம்னா இது என்ன நியாயம்? இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்களா? ஒரு அரசு அறுபத்தேழுலேருந்து ஆட்சியில் இருக்காங்க ஒரு கட்சி. கோவிந்தசாமி அவர்கள் இறந்து எத்தனை ஆண்டு ஆகுது? இன்றைக்கி தான் உங்களுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன், அவர் சின்னம் கொடுத்தார், உதயசூரியன் சின்னம் கொடுத்தாரு, அவர் வந்து அண்ணாவால் பாராட்டப்பட்டாரு, பெரியாரால் பாராட்டப்பட்டாரு. இன்றைக்கி தான் உங்களுக்கு அங்கே மணிமண்டபம் கட்ட தெரிஞ்சுதா?
உங்களுக்கு இன்னைக்குதான் இது கண்ணு தெரிஞ்சுதா? இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு பல விஷயங்கள்ல கேட்க முடியும்.
அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல மக்கள் இப்போ உங்களுக்கு புரியாமல் இருக்கும்.
பல விஷயங்கள் ஏன் நாம பத்து புள்ளி அஞ்சை இப்ப கேட்க ஆரம்பிச்சோம்?
எனக்கு சிம்பிளுங்க.
இந்த ஒரு அஞ்சாறு வருஷமா இதுக்கு வலிமையா போராட ஆரம்பிச்சோம்.
நான் இந்த பதில் இந்த பதில் இந்த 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 பதில் நான் சொல்றதெல்லாம் இந்த இந்த ஏங்க கட்சிக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் இடஒதுக்கீடுக்காக போராடினவங்க.
கட்சி தொடங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? ஏன் ஒரு முப்பது வருஷமா அதை பத்தி நம்ம இப்போ இடஒதுக்கீடுக்காக சார் எம்பிசி கொடுக்கப்பட்ட பிறகு, எம்பிசி தனி இடஒதுக்கீட்டா பல சமூகங்களோட கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் இல்ல இல்ல வன்னியர்களுக்கு தனியா பத்து புள்ளி அஞ்சு தான் வேணும்னு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்குள்ள நடத்தணும்ல, அதை ஏன் இந்த முப்பது வருஷத்துல நம்மளால நடத்தல?
நாங்கள் வந்து கட்சி வரல நீங்கள் வரலாறு நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நடத்தலைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா?
அப்படி அப்படி ஒரு லாஜிக் வருது இல்ல சார்?
இல்லை இல்லை, உங்களுக்கு தெரியுமா நடத்தலைன்னு?
அந்த லாஜிக்லயே எல்லாத்தையும் அணுக முடியுமா?
இல்லை இல்லை, இருபத்தோரு பேர் செத்து திருப்பி சாகணுன்றீங்களா? திருப்பி சாகணுமா? எழவு வேணுமா உங்களுக்கு?
பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி நீங்க கேள்வி கேட்கும் போது பொறுப்புடன் பாட்டாளி மக்கள் கட்சி
எந்த கட்சியை பத்தினாலும் பொறுப்புடன் தான் கேட்கணும் சார்.
மற்ற கட்சியை நீங்க கேட்கலன்னா நீங்க கேட்கலன்னா உங்க இருங்க, நீங்க நான் பேசுறதை நீங்க ஃபர்ஸ்ட் முழுமையாக வாங்கிக்கோங்க.
நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, தமிழ்நாடு அரசு செஞ்ச ஒரு விஷயத்த நீங்க
உள்ள ஒன்றும் தப்பு இல்லை. நான் பேசி முடிச்சோம் இருங்க இருங்க நான் நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் வாங்கிக்கோங்க.
சார் கொஸ்டினே என்ன கேட்க விட்டுருங்க. ம் எஸ் எஸ்,
பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்ட வரலாறை, இடஒதுக்கீட்டு போராட்ட வரலாறை முழுமையாக உள்வாங்கி கொண்டு சுக்காமிளகா சமூக நீதி புத்தகத்தை படித்துவிட்டு வரலாற்றை நன்றாக தெரிந்துவிட்டு நீங்க பேச. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஒரு இருங்க வக்கற்றத்தை தொட்டுட்டாலே தொட்டுட்டாலே உங்களால அதை தாங்கிக்க முடியல.
இதுக்கு பதில் நான் சொல்லாமா சார்? நீங்க ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க சார், நான் பதில் சொல்லணும்ல. ம் எப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்தார், இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பதான் உங்களுக்கெல்லாம் கண்ணு தெரிஞ்சுதான்னு நம்ம ஒரு அரசை, ஒரு ஆளும் கட்சியை நம்ம ஒரு கேள்வி எழுப்புது. ஆ இவ்வளவு வருஷமா எம்எல்ஏவா இருக்காரு, அமைச்சரா இருக்காரு, முதலமைச்சரா இருக்காரு, இப்ப என்ன அப்படின்னு நம்ம எல்லா விஷயத்திலையும் கேட்ட முடியும், எல்லா கட்சிகளை நோக்கியும் கேட்ட முடியும்.
அரசை கேட்கிறோம், ஆ முதலமைச்சரே கேட்கிறோன்றான். ஆ ஆ
இத்தனை வருஷமா நம்ம ஆஹா ஜென்ரலைஸ் தான் சார்.
நீங்க ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க, ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க.
நீங்க ஜென்ரலைஸ்டான ஒரு கொஸ்டின் தான் வச்சீங்க, ஒரு விமர்சனம்.
சரி, நான் என்ன கேட்குறேன், மொழிப்போர் மொழி மொழிப்போர் தியாகி இருங்க, மொழிப்போர் தியாகிகளுக்கு இருங்க, மொழி போர் தியாகிகளுக்கு மணிமண்டபம் இருக்கா?
நான் இப்ப என்ன கொஸ்டினே கேட்க விடல, நீங்க தான் கேட்க விடல. நீங்க வச்ச விமர்சனத்துக்கு என்ன பதில் சொல்ல விட மாட்டீங்க சார். நீங்க
மொழி போர் தியாகிகளுக்கு மணிமண்டபம் இருக்கா?
இப்ப நீங்க ஒரு அதுக்கு முன்னாடி இல்ல சார், நீங்க ஒரு முன்னாடி ஒரு விமர்சனம் வச்சீங்கல்ல, ஏன் அதை பேச விட மாட்டீங்க?
ஃபர்ஸ்ட் ஃபேக்சுவலா வருவோம். மொழி போர் மொழி போர் தியாகி ஏன்
இப்ப இந்த இடத்துல எனக்கு கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, ஒருவேளை முதலமைச்சர் MK Stalin இந்த இருபத்தி ஒரு தியாகிகள் மணிமண்டபத்தை திறந்து வைக்கிறார் அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டுல திமுகவின் செல்வாக்க அதிகரிச்சிடும், நம்மளுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருமோன்ற பயம் பாமகவுக்கு இருக்கோ? இப்படி ஒரு மணிமண்டபம் இருபத்தொரு தியாகிகளுக்கு திறக்கிறதுக்கு மருத்துவர் ராமதாஸை அழைத்திருக்கணும் அப்படின்னு பாமக தொண்டர்கள் விரும்புறாங்களோ, அந்த ஒரு வருத்தம் இருக்கோ?
மீண்டும் சொல்றேன், இடஒதுக்கீடு தியாகிகளை வச்சுட்டு அரசியல் பண்ணாருன்னா MK Stalin அதுக்கான விளைவுகளை கண்டிப்பா அனுபவிப்பார்.
இந்த மணிமண்டபம் ஒரு அரசியல் தான்.
அவர் விளையாடுறாரு. இது இது மிக மிக மோசமான விஷயத்துல கை வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் vinoba bhoopathy. வணக்கம் சார்.
வணக்கம்.
இருபத்தோரு தியாகிகளுக்கு மணிமண்டபம் திறந்து வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin, உங்களுடைய பார்வை?
அந்த இருபத்தோரு தியாகிகளுடைய மணிமண்டபம் கட்டுவதை விடவும் இருபத்தோரு தியாகிகள் எதற்காக இறந்தார்கள் அப்படின்றது ஒரு காரணம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி நடந்த ஒரு வார கால சாலை மறியல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் வந்து சமூக நீதி தியாகிகள். இன்றைக்கி வந்து சமூக நீதி தியாகின்றாங்க. அன்றைக்கி திமுக வந்து இவங்கெல்லாம் மரம் வெட்டின்னு சொன்னாங்க. உண்மையாக அந்த மக்கள் எதுக்காக உயிர் நீத்தார்கள், எதற்காக உயிரை விட்டாங்க, எதற்காக உயிர் தியாகம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தனி இடஒதுக்கீடு கேட்டு தான் மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அவர்கள் வந்து துப்பாக்கி குண்டுக்கு இரையானதே வந்து தனி இடஒதுக்கீடு. இன்னைக்கு தனி இடஒதுக்கீடு இருக்கா?
ஆனால் சார், இருபத்தோரு தியாகிகள் சுட்டு கொல்லப்பட்டது ஒரு ஆட்சி, நாங்கள் வந்து அவங்களுக்கு உரிய இடம் அளிக்கிறோம், உரிய மரியாதை அளிக்கிறோம் தானே சொல்றாரு.
எப்போ எப்போ அளிக்கிறாங்க? எத்தனை வருஷம் கழிச்சு? இத்தனை வருஷம் எப்போ ஆட்சியில் இருந்தாருங்க? எண்பத்தொம்போதுலேயே ஆட்சியில் இருந்தார் கலைஞர் அவர்கள். ஏன் அப்போ செய்யலை?
இப்போ செய்யலையா?
அப்போ இப்போ செஞ்சிருந்தா இந்த மணிமண்டபம் இன்னும் எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? எண்பத்தொம்போதில் செஞ்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆயிருக்கும் மணிமண்டபம் கட்டி?
அவங்க வீடுகளுக்கான நிதி உதவிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிரு.
இல்லை, மணி மணிமண்டபம் மணிமண்டபம் கட்டினது அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை, மருத்துவர் ஐயா அவர்களோட கோரிக்கை இல்லை.
எஸ் எஸ் எஸ்
இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், திருப்பியும் கேட்குறேன். திமுகவோ இல்லது தமிழகத்தில் ஆண்ட இதுக்கு முன்னாடி ஆண்ட எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த வித போராட்டமும் இல்லாமல் கோரிக்கையும் இல்லாமல் ஏதாவது செஞ்சுருக்காங்களா இடஒதுக்கீடு விஷயத்தில்?
ம் இல்லை, நிறைய விஷயங்கள் அப்படி கிடையாது.
சொல்லுங்களேன்.
போராட்டம் இல்லை, மக்கள் கோரிக்கை, கோரிக்கையின் அடிப்படையில் தானே செய்வாங்க.
அப்போ நீங்கள் போரா அப்போ நீங்கள் சொல்லவே கூடாது சமூக நீதிக்கானவங்கன்னு சொல்லவே கூடாதுல்ல. போராட்டம் பண்ணி இருபத்தோரு உயிர்கள் இறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அந்த இடஒதுக்கீடும் சரியான அளவில் கொடுக்கல.
என்ன சார், நம்ம நம்மளே கூட இந்த ஒரு இருபது முப்பது வருஷத்தில் எவ்வளோ முறை கூட்டணியில் இருந்தோம். நம்ம கூட்டணியில் இருந்த ஆட்சிகள்லாம் இருந்துச்சு. அப்போ கூட மணிமண்டபம் அமைக்கப்படலையே, இப்போ தானே அமைக்கப்படுது. அப்போ நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுறோம்னு MK Stalin மார்த்தட்டிக்கிறது சரியாகுதுல்ல?
சரி, சூப்பர். இந்த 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 விழாவில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த நாளை வந்து என்னுடைய அரசியல் வாழ்வில் மிக முக்கியமான நாளாக நான் கருதுகிறேன். இந்த இடத்துல தான் நான் வந்து கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நான் வந்து மணிமண்டபம் கட்டுறேன்னு சொன்னேன். அதை இன்றைக்கி நான் கட்டி வச்சுருக்கேன்றாங்க. அதே விக்கிரவாண்டியில் தான் இடைத்தேர்தலில் என்ன கோரிக்கை வச்சு என்ன என்ன மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு? பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தனியாக கொடுப்பேன்னு சொன்னார்ல. அப்போ அவருக்கான சாதனை நா சாதனை நாள் எங்களுக்கு வேதனை நாளா? MK Stalin அவர்களுக்கு சாதனையான நாள் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியர் சமுதாயத்துக்கு வேதனையான நாள் அது. உலகத்திலேயே உன்னதமானது உயிர். அந்த உயிரையும் துச்சமென மதித்து உயிர் தியாகம் செஞ்சாங்க அந்த தியாகிகள். யாருக்காக? அவங்களோட அவங்க படிக்கணும்னா அவங்களுக்கு அவங்க எதுக்காக போராடினாங்களோ
யார் அவங்களுடைய அவங்க உயிரை பறிச்சது யாரு? அந்த போராட்டத்துக்கு எதிரா உயிரை பறிச்சது யாரு?
நான் கேட்கறது. சரி, நீங்கள் நீங்கள் அதை பறிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. சரி, நீங்கள் என்ன செய்யணும் அதுக்கு?
இல்லை சார், பறிச்சது யாரு?
நீங்கள் ஃபஸ்ட்டு நான் அதுக்குள்ள நான் நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
நம்ம அதை அட்ரஸ் பண்ணாம இப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு நியாயம் சேர்க்கிறவங்கள நம்ம
நீங்கள் ஏதோ ஒரு நியாயம்னா இது என்ன நியாயம்? இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்களா? இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்களா?
கொடுத்தாங்கல்ல சார். அப்ப உடனே எம்பிசி இடஒதுக்கீடுன்னு வந்துச்சு இல்ல, ரைட்.
எங்கே கொடுத்தாங்க? தனி இடஒதுக்கீடு வந்திருக்கா?
அந்த கோரிக்கையை நம்ம வைக்கிறோம் இப்ப.
நான் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு ஆ இப்போ இல்லை, நான் நல்லா ஞாபகம் வச்சுங்க.
இல்ல, யார் பறிச்சா? இப்ப முதல்வர் இன்னைக்கு அட்ரஸ் பண்றது ஒரு ட்வீட்டே போடுறாரு, அன்று ஒரு ஆட்சின்னு தான் போடுறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
அந்த ஆட்சியை நம்ம ஆதரிக்கிறோமே.
முதலமைச்சர் ட்வீட் நிறைய போடுவாங்க.
அதிமுக ஆட்சி காலத்துல தான் அப்படி ஒரு உயிர் தியாகம் தேவைப்பட்டுச்சு, சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதே அதிமுகவோடு நம்ம பல முறை கூட்டணிக்கு போயிருக்கோம், கூட்டணியில இருந்திருக்கோம்.
திமுக கூட்டணி சி நான் ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
எஸ், அப்போ அதிமுக சொல்லியே நம்ம அந்த அந்த மணிமண்டபத்தை கட்டியிருக்கலாமே, அதற்கு ஒரு வருத்தம் தெரிவிக்க வச்சிருக்கலாமே.
இன்னைக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் எதை சொல்ல நீங்கள் நீங்கள் ஒரே ஒரு விஷயம், ஒரே கேள்வி தான். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து நீங்கள் மணிமண்டபம் கட்டுறீங்க, அந்த மணிமண்டபம் கட்டுறது யாருக்காக கட்டுறீங்க? இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளுக்கு கட்டுறீங்க. அந்த போராட்டம் இலக்கை அடைஞ்சிருச்சா? அவர்கள் உயிர் தியாகம் செய்ததற்கான நோக்கம் என்ன? பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருக்கிற மக்கள், அதுவும் குறிப்பாக வன்னியர் சமுதாய மக்கள் தனி இடஒதுக்கீடு பெற்று கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் முன்னேற வேண்டும் என்பதுதான். அது நடந்துருச்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தோரில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் உச்சநீதிமன்றம் போய் அந்த உச்சநீதிமன்றம் சில டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த டைரக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னா மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது.
வன்னியர் சமுதாயம் ஏனைய நூற்றி பதினெட்டு சமுதாயம் நூற்றி பதினைந்து சமுதாயங்களை விட எந்த வகையில் பின்தங்கி இருக்கு அப்படின்றத நீங்கள் ஆய்வு பண்ணி தரவுகளோட கொடுங்க அப்படின்னு மத்திய மாநில அரசுக்கு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு சட்டசபையில் என்ன சொல்கிறாருன்னா, நான் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இந்த அவைக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு, இந்த அவை அதிகாரம் இருக்கிறத அங்கீகரிச்சிருக்கு, அதை பயன்படுத்தி நான் உள்ளீடு ஒதுக்கீடு கொடுப்பேன்னு முதலமைச்சர் சொன்னார். நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனை கான்ஸ்டியூட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடிஷ்னல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு கொடுத்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பில் நான் உங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை வந்து சொல்கிறேன். The Tamil Nadu Backward Class Commission shall examine the demands for internal reservation within the most backward class and denotified communities in the light of observations made by Supreme Court in the judgment dated thirty-first March twenty twenty-two, in particular with reference to paragraph sixty-eight and seventy-three thereof, and to furnish report to the government within a period of three months னு சொல்லியிருக்காங்க. இது ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு மாதத்தில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதே பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனை வேற ஒரு ஆறு மாதம் திருப்பி இன்னும் கால நீட்டிப்பு செய்கிறாங்க. திருப்பி மூணு மாதம் கால நீட்டிப்பு செய்கிறாங்க. திருப்பி ஆறு மாதம் கால நீட்டிப்பு செய்கிறாங்க. இப்போ ஒரு வருஷம் கால நீட்டிப்பு செஞ்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the time limit for furnishing report has been extended up to eleven seven two thousand twenty ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜூலை மாதம் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. Paragraph number sixty eight and seventy three of the Supreme Court judgment சொல்கிறாங்க. இப்போ paragraph sixty eight and seventy three அப்படின்றது இது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அமைச்சது யாரு? அமைச்சது யாருங்க? தமிழ்நாடு அரசு. எத்தனை மாதம் கொடுத்தாங்க? முதல்ல மூணு மாதம் டைம் கொடுத்தாங்க. அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணது எவ்வளோ? ஆறு மாதம். திருப்பி மூணு மாதம், திருப்பி ஆறு மாதம், திருப்பி இப்போ ஒரு வருஷம் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ பேராகிராஃப் நம்பர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிக்ஸ்டி எயிட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட் ஹேஸ் கம்பீட்டன்சி, என்ன அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்குது, இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மாநில அரசு உள் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேராகிராஃப் செவன்டி த்ரீல என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன மாதிரியான சர்வே எடுக்கணும், வன்னியர் சமுதாயம் ஏனைய நூற்றி பதினைந்து சமுதாயத்தை விட எந்த வகையில் பின்தங்கி இருக்கு சமூக அளவிலும் கல்வி அளவிலும் அப்படின்ற டேட்டா கொடுங்க. ஸ்பெசிஃபிக்காக டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் அறுபத்தெட்டு எழுபத்தி மூணு பேராகிராஃபை சுட்டி காட்டி பேக்வர்ட் கமிஷனுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க தமிழக அரசு.
ஏன் அந்த மாதிரி ஒரு கமிஷனை அமைச்சிட்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையும் சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற சாரி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மீட்டில், அதாவது தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தில், இது எங்களால் பண்ண முடியாது, மாநில அரசால் பண்ண முடியாது, மத்திய அரசால் பண்ணணும். அப்போனா எதுக்கு இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் போட்டீங்க? எதுக்கு இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்க? இப்போ யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்?
பாமக கூட்டணியில இல்லாத போதே, எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாத போதே இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றியும் காட்டுறாரு.
அங்கே என்ன வாக்குறுதி இன்னொன்று கொடுத்தாரு சொல்லுங்க? விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு?
ரெண்டு வாக்குறுதி கொடுத்தாரு சார்.
ம்
ஒன்னு நிறைவேற்றுறாருல, அதற்கான பாராட்டு இருக்கணும்ல.
நீங்கள் எது நான் ஒன்று கேட்குறேன் நான் ஒன்று கேட்குறேன் நான் ஒன்று கேட்குறேன் இது நாள் வரைக்கும் செப்டம்பர் பதினேழு இடஒதுக்கீடு தியாகிகள் உயிர் நீத்த அன்னைக்கு, ஒரே நிமிஷம் இருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து இன்னைய வரைக்கும் கலைஞர் அவர்களோ இன்றைய முதலமைச்சர் அவர்களோ என்னைக்காவது உயிர் நீத்த தியாகிகள் படத்துக்கு மாலை போட்டிருக்காங்களா?
ரெண்டாவது பாராட்டோடு சேர்த்து ரெண்டாவது நிறைவேற்ற சொல்லணும்ல. நம்மளால முடியாதது தானே செய்யறாரு. ஏன் மத் வேற முதலமைச்சர்களையும் சேர்த்து சொல்லுங்க, யார் போட்டிருக்காங்க?
இது வரைக்கும் நீங்க உண்மையை சொல்லுங்க. நீ யா நான் தான் கேட்குறேன், யாரை வேணா சொல்றேன், நான் தான் சொல்றேன் இவர்களை நான் கே நான் ஒரு நிமிஷம் நான் இன்னைக்கு யாரும் மாத்தட்டிக்கல, நீங்க வந்து யாரை வேணா அந்த எல்லாரும் சொல்லிட்டேன்.
நம்ம கலைஞரையும் ஸ்டாலினையும் சொல்றோம். நடுவுல ஒரு மூணு நாலு முதலமைச்சர்கள் இருந்திருந்தாங்கல்ல, நீங்க கூட்டணியில் இருக்கும்போது கூடவா?
ஒரு நிமிஷம் இருங்க. நாங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் நாங்க வந்து அவங்களுக்கான மரியாதையை செலுத்திட்டு இருக்கோம். மருத்துவர் ஐயா அவர்கள் எப் நான் நாங்க மரியாதை செலுத்துவோங்க அவங்களுக்கு.
ரைட் சார். இல்ல நீங்க கூட்டணியில் இருக்கும்போது கூட உங்களால போட வைக்க முடியலையா? அப்படி நீங்க செலுத்துவீங்க சார்.
அவங்க ஏமாத்த நான் ஒன்று சொல்றேன் கேளுங்களேன்.
நீங்க கூட்டணியில இருக்கிற முதலமைச்சர் செய்ய முடியாதா?
நான் உங்களுக்கு புரி உங்களுக்கு புரியலையா? நீங்க இந்த இந்த மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னன்னா
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, இவர்கள் இவர்கள் வந்து நாடகம் ஆடுவதை நீங்க வந்து வெளியில மக்கள் புரிஞ்சுக்கும் போது நீங்க என்ன பண்றீங்கன்னா இடையில பூந்து இல்ல இல்ல அப்படின்றீங்க. நான் கேட்கறது ஒரே கேள்வி, ஃபர்ஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்க முத.
இல்ல சார். சார் மணிமண்டபம் அமைச்சிருக்காங்க, நம்ம அதுல ஒரு விமர்சனத்தையே வைக்கிறோம், முழுமையா வைக்கிறோம்.
சரி, நான் கேட்கறேன். நான் ஒண்ணு விமர்சனத்தை நீங்க வைக்க நீங்க வைக்க மாட்டீங்க.
அது ஒரு பொருட்டே இல்லாத மாதிரி கொண்டு போறோம்.
நான் நான் ஒன்று சொல்றேன், பொருளில் ஏன் அதை சொல்றேன் கேளுங்க.
அதனால கேட்கிறேன்,
இது வந்து ஒரு கண் துடைப்பு அப்படின்றத சொல்றேன் நான். சிம்பிள் கண் துடைப்பு ஏன் சொல்றேன்? இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அவங்க மேல அக்கறை இல்லை, இன்னைக்கு என்ன அக்கறை உங்களுக்கு வந்துச்சு?
இது நாள் வரைக்கும் ஏன் அக்கறை இல்லாம இருந்துச்சு? நாம தான் சார் சார் நம் எம்பிசி இடஒதுக்கீடுன்னு அறிவிக்கப்பட்ட போது நம்ம பாராட்டணுமா இல்லையா?
நான் கேட்கறது செப்டம்பர் பதினேழு உங்களுக்கு செப்டம்பர் இருங்க இருங்க நான் சொல்றேன் எதுக்காக பாராட்டு, ஒரே நிமிஷம் கோரிக்கை.
நம்ம அப்பயும் கோரிக்கைகள் வச்சோம், இருந்துச்சு.
நாங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லுங்க, செப்டம்பர் பதினேழு ஒவ்வொரு ஆண்டும் தியாகிகள் தினம் நாங்கள் அனுசரிக்கும் போது MK Stalin எங்க இருந்தார்? இது வரைக்கும் எங்க இருந்தார்?
மத்தவங்க எல்லாரும் எங்க இருந்தாங்களோ அதே, நீங்க கூட்டணியில இருந்த போது என்ன பண்ணாரோ அதே.
இப்ப அதையாவது ஒத்துக்கிறீங்களே? அதை ஒத்துக்கிறது பெரிய விஷயம்.
சார் நாம ஏன் பார்ஷியலா அதுல நடந்துக்கணும்?
ஸோ உங்களை மாதிரி இருக்கிறவங்க உங்களை மாதிரி இருக்கிறவங்க அவர் எதுவும் செய்யலன்றதே ஒத்துக்கிறீங்கல்ல?
இல்ல சார், நம்ம என்ன பண்ணோன்ற கேள்வி வருது இல்ல.
இப்ப ஒரு விஷயத்த ஒத்துக்கிறீங்க. நாங்க வந்து பண்ணாம நீங்க நாங்க பண்ணாம தான் இன்னைக்கு பண்றாங்களா? நாங்க அனுசரிக்க நீங்க ஒவ்வொரு பின்ன இல்லைன்னா கட்டிடுவாங்களா இவங்க?
உங்க நெருக்கடியில தான் மணிமண்டபமா? உங்க நெருக்கடியில மணிமண்டபமா சார்?
நான் கேட்கிறேன், கோவிந்த்சாமின்னு ஒருத்தர் இருந்தார்ல, ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஆ நான் ஒன்று கேட்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இதே கோவிந்த்சாமி அவர்கள் வந்து இருந்தார்.
நாம ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு போட்டிட்டோம், அவங்க தனியா போட்டிடுறாங்க வேற கட்சிகளோட கூட்டணி வச்சு.
ஓகே, அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் கழிச்சு மணிமண்டபம் கட்டுறீங்க உங்க உங்க ஊர்லலாம்?
நாம கட்சி தொடங்கி எத்தனை வருஷம் ஆச்சு, இப்பதான் அவங்க கட்டுறாங்க.
நான் சொல்லி ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அப்ப நம்மளும் சரியா செய்யலைன்னு அர்த்தம் ஆகாதுல்ல
நீங்க என்ன எனக்கு புரியல, எதை எதையும் முடிச்சு போடுறீங்க? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருங்க, உங்களுக்கு புரியல.
சார்? நம்ம கூட்டணிக்கு போகும்போது ஒரு கோரிக்கை வச்சு அதை செய்ய வைக்க முடியாதா?
ஓ நீங்க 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 கேட்கவே மாட்டீங்க. நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் நீங்க நீங்க இடையில ஏன் நீங்க ஏன் இடையில நான் கேட்கறது ஒரே ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், ஒரே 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 நிமிஷம் இருங்களேன்.
ஐயோ, செய்ய வைக்க முடியாதானே சார்? பாமகவால செய்ய வைக்க முடியாதுன்னு சொல்றது ஏற்கும்படியா இல்ல இல்ல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தாங்க. என்னைக்கு வந்து கோவிந்தசாமி அவர்கள் இறந்தாரு?
என்னைக்கு நீங்க மணிமண்டபம் கட்டுறீங்க? என்ன நாடகம் ஆடுறீங்களா?
முப்பத்தஞ்சு வருஷமா நாம கூட்டணி மாறி மாறி வைக்கும்போது நம்மளால அதை செய்ய வைக்க முடியல.
நான் கேட்கறது
இல்ல ஒரு கோரிக்கை வச்சு செய்ய வைக்க முடியும்ல.
நாங்க கே ஏங்க நான் நான் உங்களுக்கு புரியலையா?
நம்ம அவ்வளவு வலி வலிமையான கட்சி இல்ல.
உங்களுக்கு உங்களுக்கு நீங்க உங்களுக்கு புரியலையா? நாங்களும் இப்போ இப்போ இடை இப்போ வந்து விவசாயத்துக்கு நிதிநிலை அறிக்கை போடுறாங்க திமுக. யாரால போடுறாங்க? யாரால போ யாரால தனி நிதிநிலை அறிக்கை போடுறாங்க?
பாமக இது ஒரு முன்னுதாரணமா பல நாள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒரு நிமிஷம் அதை அப்பா இதை இவ்வளோ இதை இதை ஒத்துக்கிறதுல இல்லை.
இது இல்ல சார், இது செய்யறதுக்காக
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு திமுக ஒரு அரசு அறுபத்தி ஏழுலேருந்து ஆட்சியில் இருக்காங்க ஒரு கட்சி, ஓகேவா? கோவிந்தசாமி அவர்கள் இறந்து எத்தனை ஆண்டு ஆகுது? இன்னைக்கு தான் உங்களுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன், அவர் சின்னம் கொடுத்தார், உதயசூரியன் சின்னம் கொடுத்தாரு, அவர் வந்து அண்ணாவால் பாராட்டப்பட்டாரு, பெரியாரால பாராட்டப்பட்டாரு. இன்னைக்கு தான் உங்களுக்கு அங்கே மணிமண்டபம் கட்ட தெரிஞ்சுதா?
இப்படி எல்லாமே கேட்கலாம்ல சார். உங்களுக்கு இன்னைக்கு தான் இது கண்ணு தெரிஞ்சுதா? இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு பல விஷயங்கள்ல கேட்க முடியும்.
அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல மக்கள் இப்போ உங்களுக்கு புரியாம இருக்கு.
பல விஷயங்கள் ஏன் நாம பத்து புள்ளி அஞ்சை இப்ப கேட்க ஆரம்பிச்சோம்?
எனக்கு சிம்பிளுங்க.
இந்த ஒரு அஞ்சாறு வருஷமா இதுக்கு வலிமையா போராட ஆரம்பிச்சோம்.
நான் இந்த பதில் இந்த பதில் இந்த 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 பதில் நான் சொல்றதெல்லாம் இந்த இந்த ஏங்க கட்சிக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் இடஒதுக்கீடுக்காக போராடினவங்க.
கட்சி தொடங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? ஏன் ஒரு முப்பது வருஷமா அதை பத்தி நம்ம இப்போ இடஒதுக்கீடுக்காக சார் எம்பிசி கொடுக்கப்பட்ட பிறகு, எம்பிசி தனி இடஒதுக்கீட்டா பல சமூகங்களோட கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் இல்லை இல்ல வன்னியர்களுக்கு தனியா பத்து புள்ளி அஞ்சு தான் வேணும்னு சமீபமா நடத்தணும்ல, ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்குள்ள நடத்தணும்ல, அதை ஏன் இந்த முப்பது வருஷத்துல நம்மளால நடத்தல?
நாங்கள் வந்து கட்சி வரல நீங்க வரலாறு நீங்க உங்களுக்கு உங்களுக்கு நடத்தலைன்னு நீங்க முடிவு பண்றீங்களா?
அப்படி அப்படி ஒரு லாஜிக் வருது இல்ல சார்?
இல்ல இல்ல உங்களுக்கு தெரியுமா நடத்தலைன்னு?
அந்த லாஜிக்லயே எல்லாத்தையும் அணுக முடியுமா?
இல்ல இல்ல ஏன் ஒரு ஊடகவியலாளர் பொறுப்போட பேசணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி திருப்பி ஒரு வார சாலை மறியலுக்கு போராட்டம் அறிவிச்சாங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி மகளிர் மாநாடு நடந்தாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து வரலாறு படிங்க தயவு.
வருஷம் வருஷம் நடத்தணும். நம்ம பல பல மாநாடுகள் நடத்தியிருக்கோம்
ஆஹா ரிசர்வ் நீங்க என்ன சொன்னீங்க கேள்வி கேட்கும்போது? எதுவுமே செய்யலன்றீங்க.
இல்ல சார். இப்ப அஞ்சாறு வருஷமா பண்ணோம்ல, அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை ஏன் கொடுக்கலைன்னு கேட்டோம்.
ஒரே ஒரு உங்களுக்கு அஞ்சா ஏங்க உங்களுக்கு புரியல, ஏங்க உங்களுக்கு புரியல. எண்பத்தி ஏழுல என்ன நெருக்கடி கொடுத்தது? உயிர் இருபத்தோரு பேர் செத்து திருப்பி சாகணுன்றீங்களா? திருப்பி சாகணுமா? எழவு வேணுமா உங்களுக்கு? எழவு கொடுக்கணுமா?
இப்ப அப்படியே கொடுத்தோம்.
கேளுங்க. அப்ப இப்ப எனக்கு புரியல.
இப்ப இந்த அஞ்சாறு வருஷம் இந்த அஞ்சாறு வருஷம் நடக்கிற போராட்டம் அந்த மாதிரியான போராட்டமா
எழவு ஓ நாங்க ஓ நாங்க வழக்கு வாங்கல, நாங்க சிறை செல்ல, சிறை அடைப்பில் உங்களுக்கு என்ன எழவு வேணும்?
இல்ல சார்? அப்படி ஒரு நெருக்கடியை இப்ப நம்ம எதை பத்தி இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், மடை மாத்தாதீங்க sir.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு உங்களால திமுக இருங்க சிம்பிள்.
Please please please, yes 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 please.
நான் மடை மாட்டல, ஊருக்கே தெரியும் இந்த இத இந்த விவாதத்துல யார் மடை மாட்டுறான்னு உலக.
கேள்வி சிம்பிள் சார், கேள்வி சிம்பிள் சார், கேள்வி சிம்பிள்.
நான் சொல்றேன் பதில் பதில் சொல்லியாச்சு. உங்களால ஒண்ணு ஏத்துக்க முடியல.
நீங்க ஏத்துக்க திமுக சார் ஒருவேளை
திமுக உங்களால ஒரு விஷயத்தை ஏத்துக்க முடியல. நாங்க போராடின வரலாற்றை சொல்லும் போது உங்களுக்கு நான் இந்த புக்கு கொடுக்குறேன், இந்த புக்கை படிங்க. சுக்கா மிளகா சாமா நீங்க தயவு செஞ்சு படிங்க.
படிக்கிறேன் படிக்கிறேன் சார், ஒருவேளை மு க ஸ்டாலின்
ஒரு ஒரு கேள்வி கேட்கும்போது பொறுப்பா இருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி நீங்க கேள்வி கேட்கும் போது பொறுப்புடன் பாட்டாளி மக்கள் கட்சி
எந்த கட்சியை பத்தினாலும் பொறுப்புடன் தான் கேட்கணும் சார்.
மற்ற கட்சிக்கு நீங்க கேட்கலன்னா நீங்க கேட்கலன்னா உங்க இருங்க, நீங்க நான் பேசுறதை நீங்க ஃபர்ஸ்ட் முழுமையாக வாங்கிக்கோங்க.
நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, தமிழ்நாடு அரசு செஞ்ச ஒரு விஷயத்த நீங்க
உள்ள ஒன்றும் தப்பு இல்லை. நான் பேசி முடிச்சோம் இருங்க, நான் நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் வாங்கிக்கோங்க.
சார் கொஸ்டினே என்ன கேட்க விட்டுருங்க. ம் எஸ் எஸ்
பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்ட வரலாறை, இடஒதுக்கீட்டு போராட்ட வரலாறை முழுமையாக உள்வாங்கி கொண்டு சுக்கா மிளகா சமூக நீதி புத்தகத்தை படித்து விட்டு வரலாற்றை நன்றாக தெரிந்து விட்டு நீங்க பேச. முப்பது நாளாக ஏன் போராடலன்னு சும்மா போற போக்குல எதுவுமே தெரியாம நான் அதுக்கு கடுமையா விமர்சனம் பண்ண முடியும்.
எப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்தார், இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பதான் அவங்களுக்கெல்லாம் கண்ணு தெரிஞ்சுதான்னு நம்ம ஒரு அரசை, ஒரு ஆளும் கட்சியை நம்ம ஒரு கேள்வி எழுப்பு. ஆ இவ்வளவு வருஷமா எம்எல்ஏவா இருக்காரு, அமைச்சரா இருக்காரு, முதலமைச்சரா இருக்காரு, இப்ப என்ன அப்படின்னு நம்ம எல்லா விஷயத்திலையும் கேட்ட முடியும், எல்லா கட்சிகளை நோக்கியும் கேட்ட முடியும்.
அரசை கேட்குறேன், ஆ முதலமைச்சரே கேட்குறோன்றான். ஆ ஆ
இத்தனை வருஷமா நம்ம ஆஹா ஜென்ரலைஸ் தான் சார்.
நீங்கள் ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க, ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க.
நீங்க ஜென்ரலைஸ்டான ஒரு கொஸ்டின் தான் வச்சீங்க, ஒரு விமர்சனம்.
தயவு சரி, நான் என்ன கேட்குறேன், மொழிப்போர் மொழி மொழிப்போர் தியாகி இருங்க, மொழிப்போர் தியாகிகளுக்கு இருங்க, மொழிப்போர் தியாகிகளுக்கு மணிமண்டபம் இருக்கா?
நான் இப்ப என்ன கொஸ்டினே கேட்க விடல, நீங்க தான் கேட்க விடல. நீங்க வச்ச விமர்சனத்துக்கு என்ன பதில் சொல்ல விட மாட்டீங்க சார். நீங்க
மொழிப்போர் தியாகிகளுக்கு மணிமண்டபம் இருக்கா?
இப்ப நீங்க ஒரு அதுக்கு முன்னாடி இல்ல சார், நீங்க ஒரு முன்னாடி ஒரு விமர்சனம் வச்சீங்கல்ல, ஏன் அதை பேச விட மாட்டீங்க?
ஃபர்ஸ்ட் ஃபேக்சுவலா வருவோம். மொழி போர் மொழி போர் தியாகி நான் ஏன் நான் இதுக்கு அதுல பதில் இருக்கு, அதுல பதில் இருக்கு, நான் பதிலே சொல்லிடுறேன்றேன் நான்.
இல்ல சார், நான் ஃபர்ஸ்ட் பதில சொல்லிடுறேன்.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, மொழி போர் மொழி போர் தியாகிகளுக்கு மணிமண்டபம் இருக்குல்ல.
நீங்க வச்ச சார் நீங்க வச்ச விமர்சனத்துக்கு நீங்க வச்ச விமர்சனத்துக்கு நான் ஒரு பதில சொல்லிடுறேன் சார்.
நான் மொழி நான் கேட்கறேன் திருப்பி, மொழி போர் தியாகிகளுக்கு இருக்கா இல்லையா?
ஏன் ஏன் அப்படி ஒரு கொஸ்டின் நான் வைக்க வேண்டி இருந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன் சார்.
இருக்கா இல்லையான்னு சொல்லுங்களேன். நீங்க கேட்க நான் நீங்க கேட்க மாட்டீங்க, நான் பதில் சொல்ல வரேன்.
நீங்க
நீங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வரேன்.
இல்ல, நான் என்ன கேட்கவே இல்லையே, நான் கேள்வியே கேட்கல
நீங்க திருப்பி உங்களால நான் கரெக்டான பதில் சொல்லிடுவேன். உங்க நீங்க உங்க பதட்டம் எனக்கு தெரியுது, நீங்க சொல்லுங்க, கேளுங்க.
சார். நான் அந்த அதே பதட்டம் தான், எனக்கு தான் பதட்டம்.
நான் வேணா பொறுமையா இருக்கேன், நீங்க கேளுங்க.
எஸ் எஸ்
ஆ நீ நீங்க ஃபுல்லா கேட்டுருங்க, கேட்க வேண்டியது நான் ஒன்று ஒன்றா பதில் சொல்றேன். ஆ
எனக்கு தான் பதட்டம். ஸோ அந்த மாதிரி பொதுவாக ஒரு கட்சியின் மீது விமர்சனம் வச்சிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். நேற்று வரைக்கும் ஏன் செய்யல, ஒரு இன்னைக்கு ஒன்று செய்கிறாங்க, அது சரியான விஷயமா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது ஏன் இவ்வளோ நாள் செய்யலை, எங்களுடைய நெருக்கடியின் காரணமாக தான் இன்னைக்கு செய்கிறாங்க ஏன்னு ஒரு கேட்கறது கூட நியாயமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் இவங்க செய்யலை, இப்போ செய்கிறாங்க அப்படிங்கிறது போது இவ்வளோ நாள் ஏன் செய்யலை செய்யலைங்கிறத மட்டுமே வைக்கும்போது அப்போ நம்மளுக்கு பதிலுக்கு பல விஷயங்கள்ல ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கல, அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கலங்கிறது இயல்பான ஒரு லாஜிக்கலான கொஸ்டின், அவ்வளவுதான் சார். இப்போ இந்த இடத்துல எனக்கு கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, ஒருவேளை முதலமைச்சர் MK Stalin இந்த இருபத்தி ஒரு தியாகிகள் மணிமண்டபத்தை திறந்து வைக்கிறார் அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டில் திமுகவின் செல்வாக்கை அதிகரிச்சிடும், நம்மளுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருமோன்ற பயம் பாமகவுக்கு இருக்கோ?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு பதில் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஏன்னா முக்கியமாக நீங்கள் பயங்கரமாக கேட்குறீங்க. பாமகவுக்கு பயம், MK Stalin அவருக்கு பயம் இருக்கிறது தான் போய் மணிமண்டபம் திறக்கிறாரு, புரியுதுங்களா? அவங்களுக்கு தான் அந்த பயம் வந்து இந்த வேலையை செய்கிறாங்க, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பாட்டாளி மக்கள் கட்சி எமர்ஜ் ஆச்சுனாலே என்ன காரணம்? ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் சில விஷயத்தை செய்யலைன்னு அர்த்தம். சமூக நீதி விஷயத்தில் செய்யலை, அதனால தான் கட்சிகள் எமர்ஜ் ஆகுது, புரியுதுங்களா? ஏன் பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குதுல? திமுகன்ற ஒரு கட்சி நாங்கள் சமூக நீதிக்காக முதல் முதல்ல தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் எதிர்த்து மொழி உரிமைன்னு சொல்லிட்டு வர்ற ஒரு ஒரு கட்சி எதையுமே செய்யாதனால தான் இவ்வளோ கட்சிகள் இன்றைக்கி எமர்ஜ் ஆயிருக்கு. இல்லைன்னா இவ்வளோ கட்சிகள் வந்திருக்காது.
தவெக முதற்கொண்டு
நீங்கள் எந்த கட்சி வேணா எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் எந்த கட்சி வேணா எடுத்துக்கோங்க, ஏன் எமர்ஜ் ஆச்சு? திமுக சமூக நீதி பக்கம் நிற்கல. சீரியஸாக சொல்கிறேன். ஏன் இவ்வளோ கடுமையான விமர்சனம் வைக்கிறேன்னா, இடஒதுக்கீடு விஷயத்தில் போய் பீகார் அரசு செஞ்சுருக்காங்க, கணக்கு எடுத்திருக்காங்க, ஒரிசால கணக்கு எடுத்திருக்காங்கன்னு கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி எல்லா சமூக நீதி கணக்கு எடுக்கிறவங்களும் சொல்கிறாங்க. நேரடியாக அதை பற்றி பேசவே மாட்டார் முதலமைச்சர். இடஒதுக்கீடு விஷயத்தில் குறிப்பாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு ஏன் MK Stalin அப்படி கேட்கல? அதிகாரம் அவர்கிட்ட இருக்குது, மாநிலத்துக்கு இருக்குது, இருக்கிறத ஏன் தரவாக்குறாரு சொல்லுங்க? இதை யாரும் நீங்கள் நம்ம கேட்கணுமா இல்லையா?
இதற்கு கேட்கும் போது ஏதாவது நியாயமான பதில் கொடுத்துருக்காங்களா? வெட்டி வேலையை தவிர வேறு எந்த வேலையும் செய்யறது கிடையாது.
இப்போ மணிமண்டபம் வெட்டி வேலையா?
நம் நீங்கள் மணிமண்டபம்ன்றதுக்காக நான் வந்து சொல்கிறேன், மணிமண்டபம் நாங்கள் போட்டுக்கிற தியாகிகள் வந்து நாங்கள் போட்டுக்கிற விதத்தில் போட்டுருவோம், ஓகேங்களா? அவங்களுக்கு அடையாளம் வேணும். அவங்க வந்து சமூக இன்னைக்கு சமூக நீதி போராளின்றீங்களா? அன்னைக்கு என்னன்னு சொல்லி கூப்பிட்டீங்க? அன்னைக்கு என்னன்னு சொல்லி கூப்பிட்டீங்க எல்லாரையும்? நாங்கள் சமூக நீதி விஷயத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு எடுக்கும் போது என்ன சொன்னீங்க? ஐயோ எல்லாம் சாதி பேசுகிறாங்க, பாமக சாதி பேசுது, பாமக சாதி விஷயமா பேசுது. இன்னைக்கு எல்லாரும் பேசுறீங்களே, ஏன் பேசுறீங்க? இன்னைக்கு எல்லாரும் பேசுறீங்களே, ஏன் பேசுறீங்க? திருந்திட்டீங்களா எல்லாரும்? இப்போதான் உங்களுக்கு புரியுதா சமூக நீதினா என்னன்னு? சமூகங்கள் எந்த வகையில் பின்தங்கி இருக்குன்னு இன்னைக்கு தான் உங்களுக்கு புரியுதா? வாயளவுலையாவது நீங்கள் சொல்றீங்களா மாநில அரசு செய்யும், மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு? ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சட்டமன்றத்தில் சொல்றாரு, எனக்கு அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்றம் அங்கீகரிச்சிருக்கு, இந்த மாமன்றத்திற்கு அந்த உரிமை இருக்கிறது, நான் கணக்கெடுத்து உள்ளிட ஒதுக்கீடை வழங்குவேன்னு உள்ள சொல்றாரு. ஒரு மாதம் கழிச்சு போய் கேட்கும் போது என்ன சொல்றாரு? நான் ஸ்பெஷல் செஷன் ஒன்று கொண்டு வந்து நாங்கள் வந்து போய் ரிசர்வ் இன்டர்னல் ரிசர்வேஷன் கொடுப்பேன்னு சொல்றாரு. எங்கள் கட்சியின் கௌரவ தலைவர், எங்கள் கட்சியின் முன்னாள் ரயில்வே தொடர்வண்டித்துறை அமைச்சர் கோகாமணி அவர்களும், ஏ கே மூர்த்தி அவர்களும், முன்னாள் ரயில்வே வண்டி தொடர்வண்டி அமைச்சர் மதிப்பிற்குரிய வேலு ஐயா அவர்களும், அதுக்கப்புறம் பாலு வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஐம்பது முறைக்கு மேலே முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க. மருத்துவர் ஐயா தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க. மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து முறை முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் சந்திக்கும் போதும் தரவுகள் கொடுக்கும் போது இதெல்லாம் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் சொல்லும் போதெல்லாம் நான் ஸ்பெஷல் செஷன் வச்சு கொண்டு வருவேன்னு சொன்னவர் ஏன் இன்னைக்கு பேக் அடிக்கிறாரு? ஒரு பக்கம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் போட்டு நான் கமிஷன் போட்டிருக்கேன், தரவுகள் எடுக்கிறேன்னு பேசுறது. ஒரு பக்கம் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, நான் எடுக்க அதிகாரம் இல்லைன்னு ஒரு பக்கம் பேசுறது. இன்னொரு பக்கம் இந்த உரிமையே எங்கள்கிட்ட கிடையாது, மாநில அரசு மத்திய அரசுக்கு தான் இருக்குன்னு தாரவாக்குறது. எத்தனை விதமா பேசுறாரு
ஒருவேளை சார் இப்படி ஒரு மணிமண்டபம் இருபத்தொரு தியாகிகளுக்கு திறக்கிறதுக்கு மருத்துவர் ராமதாஸை அழைத்திருக்கணும் அப்படின்னு பாமக தொண்டர்கள் விரும்புறாங்களோ நினைக்கிறீங்களோ, அந்த ஒரு வருத்தம் இருக்கோ அழைக்கலையேன்ற அந்த ஒரு
மருத்துவர் மருத்துவர் ஐயா மருத்துவர் மருத்துவர் ஐயா மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, என்னுடைய இலக்கு உள் இடஒதுக்கீடு. அது ஒரு சமுதாயத்துக்கு இல்லை, எல்லா சமுதாயத்திற்கும் உள்ளோட.
எஸ்
இதெல்லாம் சிம்பாலிக் சார், நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
ரைட் ரைட் இல்லை இப்போ எஸ் சிம்பாலிசம் தான் சார்.
ஒரு ஒரு நான் கேட்கறது இடஒதுக்கீ நான் இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்திட்டு ஒரு ஆயிரம் டாக்டர்ஸ், ஒரு பத்தாயிரம் இன்ஜினியர், ஒரு ஒரு ஐம்பது குரூப் ஒன் ஆஃபீஸர், ஓகே, இவங்களை முன்னாடி நிறுத்தி இடஒதுக்கீட்டை வந்து நடைமுறைப்படுத்தி உள் இடஒதுக்கீடு கொடுத்து இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இருக்காங்க அப்படின்னு காமிக்கிறது உண்மையான சமூக நீதியா?
ஆனால் எதுக்குன்னு இருக்குல்ல, அது ஒரு நல்ல விஷயத்துக்கானதான்னு பார்க்கணும்ல. அதுதான் சார், அதுதான்.
ஆ ஆ செஞ்சுட்டாங்களா?
ஆனா அப்படியான ஒரு முயற்சிக்கு அப்படியான ஒரு முயற்சிக்கு நிறைய அடையாளங்களும் தேவைப்படுது இல்ல, நிறைய சின்னங்கள் தேவைப்படுது.
நீங்கள் நான் நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு ஒரு
சிம்பாலிசம் தான். ஆனா அந்த சிம்பாலிசம் தேவையா இல்லையான்ற இடம்.
எனக்கு ஒன்று புரியலங்க, சிம்பாலிசம் என்ன தேவை? வீட்டில் இல்லை MK Stalin அவர் வீட்டில் சிம்பாலிசம் ஏங்க நீங்கள் சிம்பா நான் ஒன்று சொல்லிட்டா, சிம்பால் சிம்பாலிசம்ன்றது எதுக்கு தெரியுமா வேணும் உங்களுக்கு?
மணிம மணிமண்டபம் ஒரு ஒரு சிம்பாலிசம். எதுக்கான சிம்பாலிசம்? இடஒதுக்கீட்டுக்கான இடஒதுக்கீட்டுக்கானது. ம்.
நீங்கள் சாதிச்சுட்டு செய்யுங்க உங்கள் சிம்பாலிசத்தெல்லாம்.
இது தேவையில்லையா அப்ப?
நீங்கள் நான் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அதான் சொல்கிறேன், குதர்க்கமாக பேசணும்னு முடிவு பண்ணீங்கன்னா எப்படி வேணால் பேசலாம்.
இல்ல சார்.
நான் சொல்றதை கேளுங்க. நாங்கள் ஒவ்வொரு தியாகி இறந்த இடத்துலையும் நாங்கள் தூண் எழுப்பியிருக்கோம், சமூக நீதி தூண்கள்.
ம்.
புரியுதுங்களா?
நம்மளுடைய கோரிக்கை தானே சார் இது, இல்லையா என்ன?
நான் சொல்றது நீங்கள் நீங்கள் ஒன்று சொன்னு, நாங்கள் வேற, நாங்கள் சமூக நீதிக்காக நிற்கிறோங்க. மருத்துவர் ஐயாவுடைய தொண்டர்கள் வேற, மருத்துவர் ஐயா வேற, ஸ்டாலின் வேற. இது கேளுங்க, சமூக நீதி விஷயத்துல
ரைட், ஓகே சார், எஸ். அரசாங்கம் அரசாங்கம் ஒரு மணிமண்டபம் திறக்குது, இருபத்தோரு தியாகிகளுக்கான மணிமண்டபம். அதற்கு இந்த ஒரு போராட்டத்துல முன்னூத்தி ஏறா இருந்த மருத்துவர் ramadoss அவர்களையும் அழைத்திருக்கலாம், அல்லது அவர் சென்றிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கணும்ன்ற அந்த எண்ணம் நமக்கு.
ஏங்க உங்களுக்கு புரியலையா? ஐயா சொல்லிட்டாங்கங்க, எனக்கு இடஒதுக்கீடு தான் முக்கியம்.
அவருக்கு ஓகே சார், ஒரு நம்ம ஒரு அவரின் பின்தொடர்பாளரா உங்களுக்கு கேட்கிறேன்
எல்லாருக்கும் சொல்லியாச்சு, எல்லாரும் எங்களுக்கு ஐயா தான்,
சார். இப்ப இந்த மணிமண்டபம் திறக்கப்பட்டதன் மூலமா என்ன அரசியல்ல ஒரு மாற்றம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
ஒரு மாற்றமும் இல்லை. இவர் இடஒதுக்கீட்டுக்கு MK Stalin அவர்கள் திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட போய் சொல்லிட்டு இருந்தாருன்னா, சட்டமன்றத்தில் போய் சொன்னாருன்னா, மக்கள்கிட்ட போய் சொல்லிட்டு இருந்தாருன்னா அதுக்கு தக்க பாடம் மக்கள் புகட்டுவார்கள். ஓகேங்களா? இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு மக்கள் கொடுத்தாங்க MK Stalin. இந்த ஒரு விஷயத்துல இல்லை, பல விஷயத்துல. புரியுதுங்களா? சாராயக்கடையை மூடுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருந்தது. இந்த அரசு வெக்கமே இல்லாமல், மானமே இல்லாமல், சூடே இல்லாமல் சாராய கடைகளை திறந்து வச்சிருக்கு. டெய்லி ஒரு சிறு குழந்தையிலேருந்து பெரிய பெண்கள் வரைக்கும் வந்து பாலியல் வன் குற்றங்களுக்கு ஆளாகிறாங்க. உலகத்திலே பயங்கரமான மாடல் எது தெரியுமா? கடன் வாங்கி கடன் அடைக்கிறது தான் ஃபினான்ஷியல் மாடலு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு எடுக்க மாட்டீங்க, கரண்ட் பில்லை ஏற்றுவீங்க, மாணவர்களுக்கு க கல்வி கடனை ரத்து பண்ண மாட்டீங்க, விவசாயிகளுக்கு விவசாய கடனை ரத்து பண்ண மாட்டீங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர மாட்டீங்க, தற்காலிக ஆசிரியர்களை நிரந்தர பணியாளர்களை மாற்ற மாட்டீங்க. அஞ்சு லட்சம் பேருக்கு நாங்கள் அரசு வேலையை கொடுப்போம்.
இப்பதான் மாத்திருக்காங்க சார், நாற்பத்தி ஏழாயிரம் பேர்.
அஞ்சு லட்சம் அவங்க வந்து பணிகளை தான் அரசு பணிகள் ஆகிருக்காங்க. எங்கே ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க?
இல்ல, தற்காலிக தற்காலிக பணிகளை மாத்த மாட்டாங்க.
யாரை மாற்ற போகிறாங்க? எப்போ மாற்றுவாங்க?
நீங்களா தற்காலிக பணிகளை நாற்பத்தி ஏழாயிரம் பேர்த்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
எப்போ மாற்றுவாங்க? என்னைக்கு பண்ணுவாங்க? என்னைக்கு பண்ணுவாங்க? என்னைக்கு பண்ணுவாங்க சொல்லுங்களேன். என்ன இல்லை, இதெல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். அறிவிப்பு அரசு தான் இந்த அரசு. எத்தனை தடவை அறிவிச்சிருக்காங்க? என்ன அறிவிச்சிருக்காங்க? இந்த அரசு எதில் செய்யுது? பொருளாதாரத்தில் சொல்லலாமா? சமூக நீதி விஷயத்தில் சொல்லலாமா? விவசாயத்தில் சொல்லலாமா?
இந்த மணிமண்டபம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்.
வேலை வாய்ப்பு விஷயத்துல ஒண்ணுமே. இதான் சொல்றதுல நான் சொல்றேன், மணிமண்டபம்ன்றது இதை பாருங்க. மணிமண்டபம்ன்றது வந்து இந்த அரசு உண்மையாக செஞ்சிருக்கணும்னா இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு, உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பின்படி இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு, உள் இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு இந்த மணிமண்டபத்தை வந்து அவர் நடத்தியிருந்தாருன்னா அவர் வந்து மரியாதை இருந்திருக்கும். மருத்துவர் anbumani ramadoss ஒரு ட்வீட் போட்டிருப்பாங்க பாருங்க. உயிர் நீத்திய தியாகிகளுடைய சொந்தக்காரங்க போய் எந்த காரணத்துக்காக எங்களுடைய சொந்தம் உயிர் இழுத்தாங்களோ எங்கள் மூதாதையர்கள், அதற்காக நாங்கள் மனு கொடுக்குறோம், உள் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு மனு கொடுக்கும்போது சிறை பிடிச்சிட்டாங்க அதிகாரிகள். இடஒதுக்கீடு தியாகிகளோட சொந்தக்காரங்களை சிறை பிடிச்சி மனு கொடுக்க கூடாதுன்றாங்க முதலமைச்சர்.
சாலையில கூடியிருந்த மக்களை எல்லாம் இறங்கி போய் பார்க்கிறாரு.
இந்த இடத்துல நீங்க மணிமண்டபத்துல ஏன் நீ ஒரே ஒரு போட்டோ இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளின் சொந்தக்காரங்க போயிட்டு எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்க போறப்ப ஏன் கொடுக்க விட மாட்டீங்க? ஏன் வாங்க உங்களுக்கு தைரியம் இல்லையா? ஏன் அதை வந்து நீங்க தடுக்கிறீங்க?
ஸோ இப்போ இது எதிர்விளைவு தான் ஏற்படுத்துன்றீங்களா?
ஏங்க மணி நீங்க இன்னைக்கு நீங்க வந்து கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணலங்க.
ரைட், அப்போ எதிர்விளைவு தான் ஏற்படுத்துன்றீங்க.
ஏன் கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணல? நீங்க சொல்லுங்களேன், உங்களோட சொல்லுங்க, உங்களோட உங்களோட மனசாட்சிக்கு விட்டுற ஒரு ஊடகவியலாளரா ஒரு மனு வாங்க முடியாது, அதுக்காக அவங்க சிறை பிடிச்சிட்டாங்க. கொடுக்க கூடாதுங்க, கையில எந்த பேப்பரும் இருக்கக்கூடாதுன்னு புடுங்குறாங்க.
இல்லை சார், அது அதுக்கு தான்
மீண்டும் சொல்றேன், இடஒதுக்கீடு தியாகிகளை வச்சுட்டு அரசியல் பண்ணாருன்னா MK Stalin அதுக்கான விளைவுகளை கண்டிப்பா அனுபவிப்பார்.
இந்த மணிமண்டபம் ஒரு அரசியல் தான்.
அவர் விளையாடுறாரு. இது இது மிக மிக மோசமான விஷயத்துல கை வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு அவர். அவர் இடஒதுக்கீட்டு விஷயத்தை அவர் நியாயமாகவும் நேர்மையாகவும் அணுகலை அப்படின்னா, இதை இதே மாதிரி விளையாட்டு போக்கா அவர் நடத்திட்டு இருந்தாருன்னா, இல்ல மக்களை ஏமாத்துற எண்ணத்துல இருந்தாருன்னா, மிக கடுமையான போராட்டங்களை, மிக கடுமையான விளைவுகளை ஜனநாயக ரீதியாகவும் எலெக்ஷன் சம்பந்தமாக அவர் கண்டிப்பார். அவர்.
நன்றி சார், உங்களுடைய நினைவு நீங்கள் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.